அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், ஆனந்த தெய்வம். பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உய நாதாந்த தெய்வம், போதாந்த தெய்வம் உய நாதாந்த தெய்வம், நாதாந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், ஆனந்த தெய்வம்.
இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவா எனக்கருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவா எனக்கருளும் தெய்வம், எனக்கருளும் தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், ஆனந்த தெய்வம். தெருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், தெருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமிதே தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமிதே தெய்வம். தெய்
மாவட்டம் பொன்னேரி வட்டம் சின்னக்காவணம் வள்ளல் பெருமானாருடைய தாயார் பிறந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறோம். பெருமானார் பற்றி ஒரு இரு பாடல்கள் பாட விரும்புகின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தன ஏத்து, பெற்றதாய்தனை மகம் மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றவற்றவர் உள்ளிருதோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அம்மையாரை பற்றி அப்பாவை நினச்சி ஒரு பாடல். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன் எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவ சன்மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும், தப்பேதும் நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவா நின் இணை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே, தலைவா நின் இணை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. கருவிற் கலந்த துணை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பெருமானார் கருவிலிருந்து வந்ததுனால எல்லாம் தாய் தகப்பன பிள்ளைங்களா பிறந்திருக்கிறோம். பெருமானார் தாய் கருவறையிலேருந்து வந்ததுனால ஒரு பாடல். கருவிற் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே, என் இரு கண்ணிற் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே, உருவிற் கலந்த அழகு என் உயிரிற் கலந்த உறவே, என் உணர்விற் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே, என்னுடைய ஒருமை பெருமானே. கருவிற் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே, என் இரு கண்ணிற் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே, தெருவிற் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே மெய்ஞான சித்தி அளித்த பெரும் கருணை தேவே, உலக திரளெல்லாம் அருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணம் இது ஒன்றே, வாயே பறையாய் அறைகின்றேன் என் தாய் கருணை வளர்த்தாலே, வாயே பறையாய் அறைகின்றேன் என் தாய் கருணை வளர்த்தாலே. கருவிற் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே, என் இரு கண்ணிற் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே. இறைவனை பார்த்து பெருமானார் சொல்றார், உன்னை மறந்திடுவேனோ, உன்னை மறந்திடுவேனோ மறப்பறியேன், மறந்தால் உயிர் விடுவேன், கணம் தரியேன் உன்னான இது நீ என்னை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ எனில் யான் என்ன செய்வேன் என் குருவேன் எவர் குறைப்பேன் என் தாய், அன்னையினும் தயவுடையாய் நீ மறந்தாய் எனினும் அகிலமெல்லாம் அளித்திடும் நின் அருள் மறவதென்றோ, இன்னும் மிகு கலித்திங்கே இருக்கின்றேன் மறவேன், இன்னும் மிகு கலித்திங்கே இருக்கின்றேன் மறவேன், இது தருணம் அருட்ஜோதி எனக்கு விரைந்தருளே, அருட்ஜோதி எனக்கு விரைந்தருளே, அருட்ஜோதி எனக்கு விரைந்தருளே. மாற்றறியா செழும்பசும்பொன், மாற்றறியாத செழும்பசும் பொன்னே, மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே வண்ண கொழுந்தே. மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே வண்ண கொழுந்தே. கூற்றறியாத பெருந்தவர் உள்ள கூற்றறியாத பெருந்தவர் உள்ள கோவிலில் இருந்த குணப்பெரும் குன்றே கோவிலில் இருந்த குணப்பெரும் குன்றே. மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே வண்ண கொழுந்தே. வேற்றறியாத சிற்றம்பல கனியே வேற்றறியாத சிற்றம்பல கனியே விச்சையில் வல்லவர் மெச்சு விருந்தே விச்சையில் வல்லவர் மெச்சு விருந்தே. மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே வண்ண கொழுந்தே. சாற்றறியாத என் சாற்றும் கலித்தாய் சாற்றறியாத என் சாற்றும் கலித்தாய் தனி நடராஜயன் சத்குருமணியே தனி நடராஜயன் சத்குருமணியே. மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாற்றறியாத செழும்பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே வண்ண கொழுந்தே வண்ண கொழுந்தே. அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம் இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவர் எனக்கருளும் தெய்வம் தெருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனம் தமர்ந்த தெய்வம் மலரடி என் சென்னி மீசை வைத்த பெரும் தெய்வம், காயாகி கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வமுற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம். வள்ளல் ஜோதி தெரியுதப்பா, வளம் பல வாழ்வில் பெருகுதப்பா, அரிய ஜோதியை தரிசித்தால் பெரிய வாழ்வு கிடைக்குமப்பா. வள்ளல் ஜோதி தெரியுதப்பா, வளம் பல வாழ்வில் பெருகுதப்பா, அரிய ஜோதியை தரிசித்தால் பெரிய வாழ்வு கிடைக்குமப்பா. மானிட வாழ்வு நிலை பெறவே மாந்தரை நீங்கள் கேட்பீரோ, ஜானுடல் மேலே சென்று விட்டால் ஊனுடல் இன்பம் கொண்டிடுமே. வள்ளல் ஜோதி தெரியுதப்பா, வளம் பல வாழ்வில் பெருகுதப்பா, அரிய ஜோதியை தரிசித்தால் பெரிய வாழ்வு கிடைக்குமப்பா. கண்ணே உடலின் கண்ணாடி, புரியும் விந்தைகள் பல கோடி, சொன்னாரன்று கேட்பதில்லை, சூட்சம சக்தியை நாம் அறிவோம். வள்ளல் ஜோதி தெரியுதப்பா, வளம் பல வாழ்வில் பெருகுதப்பா, அரிய ஜோதியை தரிசித்தால் பெரிய வாழ்வு கிடைக்குமப்பா. அறுசுவை உணவை சுவைக்க மட்டும் அறிந்தோம் நாவின் பயனாக, அண்ணாக்கின் பெருமையை உணர்வதுதான் இம்மனித பிறவியின் பயனறிவாய். வள்ளல் ஜோதி தெரியுதப்பா, வளம் பல வாழ்வில் பெருகுதப்பா, அரிய ஜோதியை தரிசித்தால் பெரிய வாழ்வு கிடைக்குமப்பா, பெரிய வாழ்வு கிடைக்குமப்பா. ஜோதி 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 சிவம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், ஜோதி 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 அருள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்றே பாடிய வள்ளல் வாழ்க, vadalur வள்ளல் வாழ்க வாழ்க, மகிமை தந்த வள்ளல் வாழ்க. ஜோதி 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 சிவம், ஜோதி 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 அருள். சத்திய தரும சாலை அமைத்து நித்தியம் காட்டும் வள்ளல் வாழ்க. சத்திய தரும சாலை அமைத்து நித்தியம் காட்டும் வள்ளல் வாழ்க. ஞான சபையினை நாட்டி உலகில், ஞான சபையினை நாட்டி உலகில் ஞாலம் காக்கும் வள்ளல் வாழ்க. ஜோதி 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 சிவம், ஜோதி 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 அருள். அருட்பா என்றொரு அமுதம் வழங்கிய, அருட்பா என்றொரு அமுதம் வழங்கிய அருட்பிரகாச வள்ளல் வாழ்க. ஐயா ஐயா என்றே நாங்கள் அழைக்கும் அன்பு வள்ளல் வாழ்க. ஜோதி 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 சிவம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 அருள். கோடி கொடிக்கினும் கிடைக்காத உறவே சாதுக்கள் துணையே சன்மார்கர் உறவே. சன்மார்கர் உறவுன்றது இந்த உறவு கோடி கோடி கொடுத்தாலும் இந்த உறவு கிடைக்கிறது பெரிய அபூர்வம். இந்த இடத்துல வந்திருக்கிறவங்க சாதாரணமாக வர முடியாது. பெருமானாருடைய இந்த ஞான சபை உலகில் எங்கும் இல்லாதது இந்த ஞான சபை. எல்லாரும் அருட்பெருஞ்சோதி மகா மந்திரம் சொல்லுங்க. பெருமானார் என்ன சொல்றாரு? சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி ஆரியர் புகழ் தரும் அருட்பெரும் ஜோதியா எல்லாருடைய மனசுலுமே உள்வழியா விளங்குன்றாரு. அதனால அருட்பெருஞ்சோதி மகா மந்திரம் எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் வணங்குங்க, சூரிய பகவானை வணங்குங்க. அதுதான் சூரிய சந்திர ஜோதியில் ஜோதின்னு சொல்றாரு. எங்கெங்கு இருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு அரு இருந்தருள் அருட்பெரும் ஜோதியா விளங்குறாரு. க இப்போ வள்ளல் பெருமானார் இறைவன் எப்படி உள்ளொளியாக விளங்குறாரோ அதே மாதிரி வள்ளல் பெருமான் எல்லாருடைய மனசுமே உள்ளொளியாக விளங்குறாரு. இதுதான் உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று பாராயணம் படிச்சுட்டு இருக்கோம்.
ஜோதி தனிப்பெரும் கருணை.
வார வாரம் வியாழக்கிழமையில் நான் வந்து நெய்தவேல் சபைக்கும் வந்திருக்கிறேன்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து சின்ன கவனம்.
சின்ன காவனத்தில் சின்னம்மையார் இல்லத்தில் டெய்லி அந்த இல்லத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஐயா, உங்கள் பேர் ஐயா?
என் பேர் சண்முகையா.
ஆ, நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
ம் சந்தோஷம்.
உங்கள் பேருங்க?
சுந்தரம்.
சுந்தரம். இவர் என்னுடைய
நீங்கள் சின்ன கவனம்.
ஆ, சின்ன கமனம் தான்.
இவரும் சின்னகாவனம் பகுதியை சேர்ந்தவர்.
அம்மையார் இல்லத்துலேருந்து தான் வந்துடுறோம்.
vallalar உடைய ப பக்தர். அவங்க அப்பா பூர்வீக vallalar உடைய பக்தர்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.
அந் அந்த வழியிலேருந்து வரோம். ரொம்ப சந்தோஷம்.
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
சிற்சபைன்றது சிரசில் இருக்கக்கூடிய இறைவன் இருக்காரு. பொற்சபைன்னா மனசுக்குள்ள இறைவன் இருக்காரு. சிற்சபை பொற்சபை, இது ஞான சபை. சந்தோஷம்.
சிற்சபை, பொற்சபை, ஞானசபை.
சிற்சபை பொற்சபை ஞான சபை.
நன்றிங்க.
இன்னும் ஞான சபை தான் முக்கியம். எல்லாரும் இறைவனுடைய அருளை பெறுமாறு எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டு சந்தோஷம் சந்தோஷம்.
வாங்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ வந்திருக்கேன், நெய்தவயல் சபை கூட வந்திருக்கேன் நான். என்னுடைய இந்த பா உலகம் தழைக்க வந்தவர். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக, ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தையும் உணர்ந்தோய் வருக, ஒன்றிரண்டற்று இலகும் பரமானந்த சுக இயல்பே வருக, இம்மர் தமை இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக, எம்போல்வார் கலகம் தவிர்த்து கதி அளிக்கும் கண்ணே வருக, கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக, கலை மதித்தோய் வளகம் செறிந்த வளர்பதியின் வாழ்வே வருக, ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும் பொருளே, களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நருங்கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும்பயனா விளவையெல்லாம் தர்மசாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே, சமரச சுத்த சன்மார்க்க தலையமர்ந்த நிதியே, மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மானடத்தென் அரசே என் மாலையும் அணிந்தருளே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
பெருஞ்சோதி பெருங்கருணையார் பெருஞ்சோதி.
இந்த யூடியூப் ஐயா
Kannan and lifestyle, Kannan and lifestyle.
Kannan light side அதில் இந்த யூடியூப்பில் பேசுறதுக்கு பெருமானாருடைய பாக்கியம் கிடச்சது. நான் ரொம்ப பெருமை அடைகின்றேன்.
ரொம்ப நன்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி நன்றி.